புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் புதுச்சேரி அரசு மின்துறை மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் மின்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனையில் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சுதேசி மில் வளாகத்தில் புதிய துணை மின் நிலையம் அமைத்து அதன் மூலம் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் பயன்பெறும் விதமாக மின் விநியோகம் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும், மேலும் வெங்கடா நகர் துணை மின் நிலையத்தில் இருந்து கோவிந்தசாலை, கண் டாக்டர் தோட்டம் அரசு குடியிருப்பு பகுதி மற்றும் அந்தோணியார் கோவில் தெரு அரசு குடியிருப்பு பகுதி போன்ற பகுதிகளுக்கு மின் நிலையம் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும், உருளையன்பேட்டை வார்டு முல்லை நகர், முல்லை நகர் விரிவு மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மின்னழுத்த குறைபாடுகளை போக்கும் விதமாக புதிய மின்மாற்றிகள் அமைத்து அப்பகுதி மக்களுக்கு உதவிடுமாறும், மேலும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
கொடுத்துனே இருக்கிறாங்க. கொடுத்துனே இருக்கணும். நம்ம எமர்ஜென்சி கொடுத்துனே தான் இருக்கிறோம். இப்போ போலீஸ் பூத்து கூட இந்த கரண்ட் கொடுக்க சொன்னோம், கொடுக்கலீங்களா சார்?
மேலும் ஆலோசனை கூட்டத்தில் மின்துறை தலைமை பொறியாளர், மின்துறை செயற்பொறியாளர்கள், மின்துறை உதவி பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இல்லை சார், பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சார், இப்போ ஸ்மார்ட் சிட்டியில் வந்து அவங்க வந்து மூணு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுட்டு சிக்ஸ் பேனல் வைக்கிற மாதிரி பஸ் ஸ்டாண்டு இடிச்சுட்டு கட்டின நேரத்துக்கு நாங்கள் கொடுத்த எஸ்டிமேட் செஞ்சிருந்தா அந்த எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரக்சர்லாம் மாற்றிருக்கலாம் சார். இப்போ வந்து எழுபது லட்சம் டிபார்ட்மெண்ட்டு கொடுத்துட்றோம், நீங்களே செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்க போர்டு மீட்டிங் போட்டு முடிவு பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க சார். அதுக்கு டிபார்ட்மெண்ட் கன்ஃபரன்ஸ் கேட்டுருக்காங்க. சரி, அதையாவது கொடுத்துருங்க, இல்லைன்னா ஸ்மார்ட் சிட்டி ஃபண்டு அதுவும் வராத, அதை வந்து சூப்பர் ஸ்ட்ரக்சராக போட்டு மேலே மூணு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுட்டு மூணாங்க, இதுக்கு மேலே அவனை வச்சு பண்ண போகிறதில்ல. மீதி பதினஞ்சு பர்சன்ட் முடிஞ்சு போச்சு சார். நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. இன்னொரு பத்து பர்சன்ட்.
ரேபிஸ் கேபிள் அடிச்சாச்சு சார், எல்லாம் அடிச்சாச்சு.